R S S B J P Sangh Parivar கும்பல், நீ பிள்ளையும் கிள்ளி விடுவ, தொட்டிலையும் ஆட்டுவ, நீ மும்மொழியும் திணிப்ப, இந்தியமும் திணிப்ப. நாங்க எதிர்த்துட்டோம்னா ஓ அளவே இங்க அனுப்பி யோகிய மாதிரி நாளைக்கு ஓட்டு பொறுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்குவ. ஏற்கனவே நீங்க மகாராஷ்டிராவுல மக்கள் கொடுத்த ஓட்டை திருடிட்டீங்க. வணக்கம் தோழர்களே. மகாராஷ்டிராவுல மொழிப்போர் பயங்கர தீவிரமா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அங்க மிகப்பெரிய பேரணி நடந்தது. இதுல உள்ளடி வேலை பார்த்துட்டு அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அமைச்சர் நானும் மொழிப்பற்றுடையவன் தான் அப்படின்னு உள்ள போக வச்சு செஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க கூட்டத்தினர். துரோகி துரோகி ஓடிப்போ துரோகி அப்படின்னு அவரை அடிச்சு பத்தி விட்டுருக்கானுங்க. மிகப்பெரிய கலேபரமே நடந்திருக்கு அந்த பேரணியில. மொழிக்கான போர் இன்னைக்கு மகாராஷ்டிரால மட்டும் இல்ல, முத முதல்ல தமிழ்நாட்டுல பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்தியா முழுவதும் பற்றி பரவி இருக்கிறது. எல்லா மாநிலங்களையும் தங்களுடைய தாய்மொழிக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். இந்தியை திணிக்க கூடாதுன்னு சண்டை போட பல பழகிருக்காங்க. இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான பல போராட்டங்களை நம்ம இந்தியால பார்க்க முடியுது. அதுல குறிப்பா வந்து மகாராஷ்டிராவில எப்படி அப்படின்னா, அவங்க கொஞ்சம் வேற மாதிரியான டைப். நம்ம போராட்டத்தோட முடிச்சுக்குவோம், அவங்க போடவும் செய்யறாங்க. இந்தி பேசாத அத்தனை பேரையும் அடிச்சு விரட்டுகிற ஒரு வேலையும் பாக்குறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இருபது ஆண்டுகளாக பேசாத ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் பேசி சமாதானமாகி இனி இவங்களை வேடிக்கை பார்க்க கூடாது, நம்ம இறங்கி அடிச்சு மகாராஷ்டிராவை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு மேடையில உறுதிமொழியில எடுத்தாங்க. நம்ம அதை பேசிட்டோம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை maharashtra சந்தித்திருக்கிறது. அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் மொத்தமா கூட்டணியா ஒரே அணியில நிக்குது. அப்பதான் அஞ்சாம் தேதி பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்கிறாங்க எதிர்கட்சிகள். அதுல குறிப்பா சிவசேனா, நவநிர்மாண் சேனா, இந்த பக்கம் வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சி, இவங்க எல்லாமே சேர்ந்துதான் அந்த பேரணி எல்லாத்தையும் திட்டமிடுறாங்க. அனுமதி கேட்கிறாங்க, அரசு கொடுக்கல, காவல்துறை கொடுக்கல. அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு அனுமதி கொடுக்காட்டினா பரவாயில்லன்னு தடையை மீறி இந்த பேரணி நடந்திருக்கு. இந்த பேரணியில கொஞ்ச நஞ்சம் பேர் இல்ல, லட்சக்கணக்கான பேர் திரண்டு இருக்கிறார்கள். பாருங்களேன் இந்த போட்டோவை, எவ்வளவு பேர் பாருங்க. இது ஒரு பகுதி, லட்சக்கணக்கான பேர் திரண்டிருக்காங்க. மொழி அப்படின்னு ஒரு ஒரு ஆளும் தனக்கான ஒரு வேலை அப்படின்னு நம்பி களத்துல இறங்கி அவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்தியில எழுதப்பட்ட வாசங்களை எல்லாம் நம்ம எப்படி கருப்பு பெயிண்ட் அடிச்சு அழிப்போமோ அது போல மேலேயே மராத்தியில ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்தியில எழுதியிருக்கல, நம்ம கருப்பு போட்டு அழிப்போம், அவங்க மராத்திலே அதுல ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த போராட்டமும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருந்த அந்த கூட்டம் தான் வெற்றி விழாவாக மாற்றி கொண்டாடப்பட்டது. முதல் நாளே அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அரசு மந்திரி சபையெல்லாம் கூட்டி ஒரு முடிவெடுத்து மூன்று மொழி திணிப்பை விட்டுட்டு இந்தி திணிப்பை விட்டுட்டு நாம அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் யோசிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி கைவிட்டாங்க. மூணு அஞ்சாம் தேதி இங்க பேரணி பொதுக்கூட்டம் அறிவிச்ச பிறகு நாலாம் தேதி வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால எதிர்கட்சிகளா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இது வெற்றி விழா அப்படின்னு வெற்றி விழா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பேரணி எல்லாம் போறாங்க. இந்த பேரணியில இந்த ஆளுகிற கட்சியை சேர்ந்த மந்திரி ஒருவர் கலந்துக்கிறார். அதுதான் அங்க பெரிய வேடிக்கை ஆகி போச்சு. அவர் பேரு பிரதாப் சர் நாயக். அவர் யாருடானா பிரிந்து போன சிவசேனை இருக்குல்ல, பால் தாக்கரே ஆரம்பிச்ச சிவசேனை கட்சியில இருந்து முப்பது எம்எல்ஏக்களுக்கு மேல கையில கூட்டிட்டு போய் பாஜகவோட ஒட்டு உறவு வச்சு முதலமைச்சரானாரே, அதுதாங்க ஏக்நாத் ஷிண்டே என்கிற துரோகி. அந்த துரோகியினுடைய கட்சியில இருந்து அமைச்சரானவர். புரியுதா உங்களுக்கு? இந்த அமைச்சர் பிரதாப் சர் நாயக் போறாரு அந்த அந்த பேரணியில கலந்து கொள்றதுக்கு அவரும் போறாரு, நானும் இவங்களோட கலந்துக்கிறேன்னு. ஆக்சுவலா இந்த மும்மொழியை திணிச்சது யாரு? ஆளுகிற அரசு, அது பாஜக கூட்டணி. இந்த ரெண்டு மும்மொழி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, மூன்றாவது மொழியை இன்னொன்னு படிங்க அப்படின்னு திரும்ப எல்லாத்தையும் மாத்தி நம்ம கழுத்து நெரிச்சது யாரு? பாஜக அரசு. ஆனா அதே கூட்டணியில அமைச்சரா இருக்கக்கூடியவர் இந்த பிரதாப் சர் நாயக்கு டக்குன்னு வந்து பேரணியில கலந்துக்கிறாரு. பத்திரிகையாளர்லாம் அவங்க சுத்திக்கிட்டாங்க. அப்ப என்ன சொல்றாரு, முதல்ல நான் அமைச்சர் கிடையாதுங்க, முதல்ல நான் மராட்டி. இங்க சொல்லுவோம்ல, முதல்ல நான் தமிழன் அப்புறம் தான் இந்திய இந்தியா எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அததான் அங்கேயே அவர் சொல்றாரு. முதல்ல நான் மராட்டி, என் மொழியை நான் விட்டு கொடுக்க முடியாது, அதனால நான் இந்த போராட்டத்துல கலந்துக்க வந்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா மக்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஒரு துரோகி, துரோகி, ஓடிப்போ துரோகி அப்படின்னு அவருக்கு எதிராக கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி பரபரப்பாய் போச்சு அந்த சூழல். பாருங்களேன், பாத்தீங்கல்ல, அவரு போராட்டத்துல கலந்துக்க வராரு, மக்கள் வெறுக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல், நீ பிள்ளையும் கிள்ளி விடுவ, தொட்டிலையும் ஆட்டுவ, நீ மும்மொழியும் திணிப்ப, இந்தியமும் திணிப்ப, நாங்க எதிர்த்துட்டோம்னா ஓ அளவே இங்க அனுப்பி யோகிய மாதிரி நாளைக்கு ஓட்டு பொறுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்குவ, இதெல்லாம் எங்க கிட்ட ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா நின்னு களத்துல அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. ஆக வந்தவர் துண்டக்கானா துணியக்கானான்னு தெரிச்சு ஓடி இருக்காரு. ஆனா மக்கள் கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க அங்கே ஆழக்கூடிய பாஜகவின் மீது. மொழியில கை வச்சுட்டேன்னா அப்புறம் நீ என்னையா பெரிய இவன் பாத்துக்கலாம் அப்படின்னு அமைச்சரை ஓட விட்டு இருக்காங்க. இன்னொன்னு சொல்ல போனா இந்த பேரணிக்கு, பொதுக்கூட்டத்திற்கு இந்த எதிர்கட்சியெல்லாம் கலந்துக்குவாங்கன்னு தடுப்பு காவல்ல வச்சிருக்காங்க எதிர்கட்சி தலைவர்களை. போயிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் திரளுவாங்கல்ல. ஒரு சின்ன ஒரு ஒரு வட்டாரத்துல இருக்கிற தலைவரா இருந்தாலும் மொழியின் போது ரெண்டாயிரம் பேரை கூட்டிடுவார்ல. அப்படி யாரையும் கூட்டிடக்கூடாதுன்றதுக்காக தடுப்பு காவல்ல அங்கங்க அங்கங்க தலைவர்களை எல்லாம் புடிச்சு வச்சுட்டாங்க. அதை மீறி இத்தனை லட்சம் பேர் கூடி இருக்கிறாங்க அங்க. அதுதான் மொழி மீது இருக்கிற பற்று, அங்க கிடைச்சிருக்கிற வெற்றி அப்படின்னு பார்க்கலாம். அதனால இனி வர்ற காலங்கள்ல பாஜகவை எதிர்கட்சிகள் வச்சு செய்வாங்க அப்படின்னு புரியுது. இதோட சேர்த்தா இந்த பக்கம் பீகார் தேர்தல்ல சும்மா வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம rahul gandhi. காங்கிரஸ் கட்சி மேல நமக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்குங்க, ஏகப்பட்ட முரண்பாடுகளும் இருக்கு காங்கிரஸ் மேல. ஆனா இந்த rahul gandhi போன்றவர்கள்லாம் வந்த பிறகு இவ்வளோன்னு பரவாயில்லைங்க, இப்படி நல்ல மனுஷங்களும் இருக்காங்க அப்படின்னு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியவரா நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய தாட்ஸ்ல நிக்கிறார். நம்ம சிந்தனை பூர்வமாக அவரும் நிக்கிறாரு. அரசியல் சாசன சட்டத்தை காப்போம், மக்களை காப்போம், ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி நல்லா தெளிவா பேசுறாரு. அதனால அவர் மேல ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. இப்ப பீகார்ல தேர்தல் நடக்குதா, அதனால பீகாருக்கு போயிருக்காரு. சும்மா சுத்து போட்டிருக்கானுங்க யங்ஸ்டர்ஸ் மொத்தமா இவர் பின்னாடி அணிதிரண்டு இருக்கிறாங்க. அங்க போனவர் வச்சு செஞ்சிருக்காரு. ஏற்கனவே நேற்று பேசினோம், பீகார்ல முக்கியமான கட்சி, தலித்துகளினுடைய ஓட் பேங்க திரட்டக்கூடிய ஒரு கட்சி, பாஜகவோடு நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லிட்டு வெளியே கிளம்பி இருக்கிறாங்க. ஞாபகம் இருக்குங்களா? அப்ப பாஜகவோடு நாங்கள் இருக்க மாட்டோம்னு வெளியே கிளம்பி போனதுல இருந்து அதுவே பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. இந்த நேரத்துல நேரடியாக இங்க rahul gandhi போனதுல பயங்கரமா இருக்கு. வச்சு மேடையில செஞ்சிருக்காரு rahul gandhi. என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? ஏற்கனவே நீங்க maharashtraவுல மக்கள் கொடுத்த ஓட்டை திருடிட்டீங்க, மக்கள் எங்களுக்கு தான் வாக்கு போடணும்னு இருந்தாங்க. ஆனா நீ என்ன பண்ண, அஞ்சு டு ஆறுக்குள்ள எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்து நீயே ஓட்ட போட்டு நீயே ஜெயிச்சிட்ட, ஓட்ட திருடிட்ட, ஓட்ட திருடி நீ ஜெயிச்சிருக்க. ஆனா இங்கே எங்க இப்ப இருக்கு பாருங்க பீகார்ல, இங்க உங்க வேலை ஜெயிக்காது, உங்க ஆட்டம் ஜெயிக்காது. உங்க ஆட்டம் ரொம்ப பழைய ஆட்டமா இருக்கலாம், இங்க மக்கள்கிட்ட ஜெயிக்காது. இங்கே மக்களும் இளைஞர்களும் சேர்ந்து பாஜகவை விரட்டி அடிப்போம் அப்படின்னு பேசி ஒரு பெரும் கூட்டம் ஆர்ப்பரிக்கிற வேலையை பார்க்கிறாங்க. பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல? ஆக மக்கள் நாசமா போனா என்ன, நாடு நாசமா போனா, எதிரி வந்து சுட்டா என்ன, அப்புறம் இங்க வந்து எது நடந்தாலும் எலெக்ஷனுக்காக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற மோடி கும்பலுக்கு பீகார்ல சரியான ஒரு சம்பவம் இருக்குங்க. பீகார் எலெக்ஷன் இந்த முறை பயங்கர டஃப்பா இருக்கும். பயங்கரமா அடிச்சு ஆடுற வேலையை இவர் பார்த்துட்டு இருக்காரு. அது நமக்கு தெரியுது. சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய அளவுல அது கொண்டாடப்படுகிற ஒரு இடத்துக்கு போகுது. ஆனா நமக்கு என்ன அப்படின்னா, பாஜக காரன் எவ்வளவு நடிச்சாலும் கொண்டைய மறந்துடுறான். அதனால பாஜக காரன் கொண்டைய மறந்துட்டு பேரணிக்கு போக, பேரணியில வச்சு சம்பவம் செய்ய வேற லெவலா போச்சு. அங்கதான் பாஜக அடி வாங்குதுன்னா வர்ற தேர்தல்ல எங்க பீகார்லயும் அடி வாங்கிட்டு கிடக்கு. ஒரு ஒரு பீஸா கலண்டுகிட்டு இருக்கு. மொத்தமா rahul gandhi போட்டு மென்னிலே மிதிக்கிறாரு. வேற லெவல் சம்பவமா இருக்கு. அப்புறம் இங்கே ஆல்ரெடி நம்ம நல்லா போல அடிக்கிறவங்க, அதுவும் நம்ம அடிச்சுட்டு ஆட்டோவில் ஏத்தி விட்டு பக்கத்துல இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் அனுப்பி விட்டு அடிக்க வாங்க விடுவோம். அதனால பாஜக அவங்க புடனில அடி வாங்கிட்டு பொழப்பு நடத்திட்டு தெரியுதுங்க.